Vellima Samayal பார்த்துட்டு இருக்கிற அன்பான உறவுகள் உங்கள் எல்லாருக்கும் என்னோட
வணக்கம்.
வணக்கம். குட்டி பாய் வந்துட்டாரே.
அம்மா, சித்தி அம்மா கிஃப்ட் கொடுத்துருக்காங்கம்மா.
என்ன கிஃப்டியா? இந்த vellima samayal நான் செய்யறதுக்கு காரணம் என்னோட தங்கச்சி. இதை பற்றி நான் போன வீடியோலேயே வந்து நான் சொல்லணும்னு தான் நான் ரெக்கார்ட் பண்ணினேன். ஆனால் ரொம்ப லென்த்தாக போகும், அதனால் வந்து நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என் தங்கச்சி தான் வந்து யூடியூப்பில் மொதல் சமையல் சேனல் திறந்தாங்க. அப்போ நான் வீட்டில் சமைக்கிற சமையலை ஒரு நாள் ஒரு வீடியோ எடுத்து என் தங்கச்சிக்கு அனுப்பிவிட்டேன். நீ வந்து உன் சேனலில் இதை போட்டுக்க, உனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். அதுக்கு அவங்க இந்த மாதிரிலாம் செய்ய முடியாதுக்கா, ஏன்னா எனக்கு வந்து இந்த எடிட்டிங், இந்த சேனல் போடுறது அதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் ஒரு சில மணி நேரத்துக்குள்ளேயே எனக்கு ஒரு சேனல் திறந்து அவங்க வந்து அக்கா இனிமேல் இந்த சேனலில் நீ சமையல் போட்டுக்க அப்படி சொல்லிட்டு திறந்து கொடுத்ததும் இல்லாமல் எனக்குன்னு நேரம் ஒதுக்கி அதை பற்றி தெளிவாக எனக்கு புரிய வச்சு இப்போ வந்து நானே சொந்தமாக எல்லாமே செஞ்சு போடுற அளவுக்கு என்னை எனக்கு வந்து ஒரு ஒரு டீச்சர் மாதிரி இருந்து எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த வேலையில் என் தங்கச்சிக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவங்களோட சேனல் பேர் G R food channel. அவங்களுக்கு vellima samayal and activities பேர் வச்சது என்னோடய தங்கச்சி தான். vellima சாயாங்க நீங்கள், vellima love you கேர்ளா நீங்கள், vellima love you கேர்ளா சொல்லுங்கள், சிக்கம்மா சொல்லுங்க, சிக்கம்மா சொல்லுங்க. என் தங்கச்சி பிள்ளைங்கெல்லாம் தான் என்னை வெள்ளிமான்னு கூப்பிடுவாங்க. அதனால அவங்க அந்த பேரையும் எனக்கு வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வெள்ளிமான்னு சொல்லும் பொழுது அந்த சின்ன குழந்தைங்க என்னைய கூப்பிடுற அந்த பாசமான அந்த உறவுகளை வந்து நினைவுபடுத்துறதுனால நானும் சந்தோஷமாக அந்த பேரை வந்து இந்த சமையலுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சேனல் தொடர்ந்து நான் செஞ்சிட்ருக்கிறதுக்கு அவங்க எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இது என்னமோ ஒரு மேஜிக் கப்பா, என்ன செய்யலான்னு அவங்ககிட்ட தான் கேட்கணும். இது என்ன மேஜிக் கப்னு தெரில, அவங்ககிட்ட கேட்டுட்டு அப்புறம் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. அது வரைக்கும் நம்ம சமையலுக்கான பொருள்களை எடுத்து வைக்க போவோம். வாங்க பசங்க போமா. இன்றைக்கி வந்து மகன் சமைக்கிறாரு.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி போட சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமா?
மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றுறீங்களோ? சூடாகல, அதுக்குள்ளே எண்ணெயை ஊற்றி. ஆமாம், அது தெரியணும்ல, சட்டி சூடானோன்னு தான் எண்ணெய் ஊற்றணுன்னு. வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை போட்டு இந்த மாதிரி கிளறி விடுக்குவோம். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வேகட்டும்.
அம்மா, நான் சித்தி கால் பண்ணி பார்த்தேம்மா. சித்தி கப்புல வந்து சுடு தண்ணி ஊற்ற சொன்னாங்கம்மா.
ம் சரி ஊற்றுவோம்.
என்னம்மா ஒன்றுமே காணுமா? அதான் நான் படம் வருதுமா. அம்மா உங்க வருதுமா, இங்க பாருங்க.
ம் நைஸ் மேஜிக் கப்.
பாருங்க ஐயா, இந்த லெவலுக்கு போதுமான வெங்காயம். ம் அவங்க அடுத்து என்ன செய்கிறாருன்னு.
ஓகே, நான் போ.
ஒரு முட்டையாயா?
சும்மா டேஸ்ட்.
ஓ, டேஸ்ட்டுக்கு. ம் நல்லா இப்போ கிளறி விட்டுக்குவோம்.
சீக்ரெட் இன்கிரீடியன்ட் போட போகிறேன்.
சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்.
எங்க அம்மாவோட வீடியோ மாதிரி.
இந்த பிளாச்சான் பாருங்கள். இந்த பிளாச்சான் வந்து என்னோடய வீடியோவில் நான் வந்து ஏற்கனவே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் எப்படி செய்யணும்னு. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னாக்கா என்னோடய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ அந்த பிளாச்சானை வந்து இதில் போட்டாச்சு. Belacan Sambal அதில் போட்டாச்சு. இந்த எண்ணெயில் எண்ணெயில் போட்டு என்ன செய்கிறாரு பார்ப்போம். எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விடுறாரு. எல்லாம் ஒன்று கூடி வர்றதுக்கு மிக்ஸ் பண்ணுறாரு. சோறு போட்டால் சரியாக இருக்கும் ஐயா.
அதான் வாங்க கிண்டுன.
ஏய், சுட போதியா?
ஒன்றா போட்டுருமா சொல்கிறேன்.
ம் சோறு போட போகிறாரு இப்போ. சோறு இப்போ போட்டுட்டோம். அதை போட்டு நல்லா கிளறி விடுவோம். எத்தனை பேருக்கு ஐயா சரிங்க?
மூணு பேருக்குமா.
மூணு பேருக்கோ?
சுடு தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு கொஞ்ச நேரத்துக்கு இதோட பிக்சர் அப்படியே இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஹாய்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்
ரொம்ப பிடிச்சிருக்கா?
ம் ம்.
ஓகே.
காமிங்க, கிட்ட காமிங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் போட்டுக்கோங்க, ருசியாக இருக்கும். அப்படியே தூவி விடுங்க. வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் என்ன போடுறீங்க? கருவேப்பிலை போடுறாரு. ஒரு மூணு இனுக்கு கருவேப்பிலை போடுறாரு. கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விடுவோம். அடுப்பு கொஞ்சம் மெதுவாக வச்சுக்கோங்க ஐயா.
கருவேப்பிலை போட்டாக்கா அதோடய ஃப்ளேவர் நல்லா ருசியாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ கருவேப்பிலை போடுறாரு.
இப்போ கொஞ்சம் ஒய்ஸ்டர் சாஸ் போடுறாரு. ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போதும் ஐயா, அவ்வளோ போதும். காமிங்க, ஒய்ஸ்டர் சாஸ் காட்டுங்க அவங்ககிட்ட, அவங்களுக்கு வாங்கி சாப்பா வைப்பாங்களே.
கொஞ்சம் தண்ணி கிச்சாப் போடுறாரு. கருவேப்பிலை, வாய்ஸ்டர் சாஸ், கிச்சாப் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்ருக்கிறாரு.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நம்மளோட fried rice.
ம் சமைச்சோன்னா அவருக்கு பசி வந்துருச்சு, அவர் சாப்பிட போகிறாரு.
நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது ஒரு சந்தோஷம்.
ஓ.
எங்கள் அம்மாவோட வீடியோ நீங்கள் முதல் தடவை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க.
Vellima Samayal and activities channel மொத மொத பார்த்த உடனே எனது மற்ற தம்பி தங்கைகள், எனது குடும்ப உறுப்பினர்கள், என்னோடய கணவர், என்னோடய அம்மா எல்லாருமே ரொம்ப எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. ரொம்ப சியர்ஃபுல்லாக என்கிட்ட பேசுனீங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அதனால் நீங்கள் என் கூட பயணம் செஞ்சிட்ருக்கீங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு என்றைக்குமே நிச்சயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.